Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம், தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி அவங்க கிட்ட சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு ரூபா. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு ஏழாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூறு, ஏழாயிரத்தி நூத்தி பத்தா கூட அதிகரிக்கலாம். சப்போஸ் நாளைக்கு விலை குறையுதுன்னா ஏழாயிரத்தி எழுபது, ஏழாயிரத்தி ஐம்பதா குறையுமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்தி எட்நூறுக்கோ ஆறாயிரத்தி எழுநூறுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஒரு ரூபா இருக்குது. நாளைக்கு அதிகரிச்சா நூத்தி ரெண்டு அதிகரிக்கும், குறைஞ்சதுன்னா நூறு ரூபாயா குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்கம் வாங்கும்போது ஒரு கடையை போல ரெண்டு கடை, மூணு கடை, நாலு கடைன்னு கடை கடையா போயிட்டு வாங்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு, சேதாரம். அதை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே கடைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு அஞ்சு பெர்சன்டேஜ் தான் அதோட ஒரிஜினல் வேஸ்டேஜா இருக்கும். இவங்க வந்து பதினாலு பதினஞ்சுன்னு போட்டுட்டு குறைக்கிற மாதிரி குறைப்பாங்க. அதனால ஒவ்வொரு கடையா போயிட்டு வேஸ்டேஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஏன்னா கிராம் ரேட்டு மாற போறது இல்லை, அந்த பிக்சட் ரேட்டு தான். அன்னைக்கு போர்டு ரேட் என்னவோ அதுதான் வரப்போகுது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் அதுவும் மாற போறது இல்லை. இந்த வேஸ்டேஜ் தான் முன்ன பின்ன மாறி வரும். அதனால அதை மட்டும் பார்த்துட்டு வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.